இந்த திருநீறு விபூதி அப்படின்னு சொல்கிறது ரொம்ப அற்புதமானது. அதை எப்போ அணியலாம், யாரெல்லாம் அணியலாம், அதில் எதுவும் விதிவிலக்குகள் இருக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இப்போ கொஞ்சம் பொறுமையாக பார்க்க இருக்கோம். இப்போ ஒரு சிவச்சின்னம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எடுத்ததுமே எல்லாத்துக்கும் ஞாபகம் வருவது விபூதி தான். இந்த திருநீரை தான் டக்குன்னு வந்து நம்ம ஞாபகத்துக்கு வரும். நெத்தி நிறைய விபூதி. எப்படி சிவபக்தர்கள் நெத்தி மட்டும் இல்லை, உடலெங்கும் விபூதியை தரித்து கொண்டிருக்கிறார்கள் சிவனடியார்கள். அதவே உடையாக அணிந்திருப்பவர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அகோரிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாமே. அப்போ அவங்களுக்கு அதோட மகத்துவம் தெரிந்திருக்கிறது. சரி, இப்போ இந்த விபூதியை அணிவதற்கு காலகட்டம், நேரம், முறைகள் ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு கேட்டோம்னா அது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அதற்கு பதில். சில பேர் சொல்லுவாங்க, தூங்கும்போது விபூதி பூசக்கூடாது, இன்னும் என்ன தீட்டு தடங்குகளான இடங்களுக்கு போகும்போது பூசக்கூடாது. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையோட அர்த்தத்தை ஒரு மனிதன் வாழ்கின்றான் என்றால் அந்த வாழ்க்கையோட உண்மையான அர்த்தத்தை நாம் விபூதியிலே தெரிந்து கொள்ளலாம், திருநீற்றிலே தெரிந்து கொள்ளலாம். திருநீற்று பதிகம் அப்படிங்கிறதே பாடியிருக்காங்க, அதோட சிறப்புகளை வந்துட்டு பாடியிருக்காங்க. அதே போல தான் இப்போ இந்த திருநீறு அப்படிங்கிறது மருத்துவ ரீதியிலும் சரி, மருத்துவ ரீதியிலும் சித்த சித்த மருத்துவத்திலே அந்த தலையிலே இருக்கின்ற நீர்க்கட்டுகளை அகற்றுவதற்காக இந்த விபூதியை தரிக்க சொல்வார்கள். அப்போ அது மருத்துவத்திலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி. ஆன்மீகம் அப்படின்னா என்ன? அதை எப்பையெல்லாம் நீ கையில் எடுத்து பார்க்கிறியோ, அப்படி மூன்று விரல்களில் எடுத்து அந்த விபூதியை பார்த்து நெத்தியில பூசுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோ, அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு நெத்தியில பூசுவோம் இல்லையா? உண்மையாக ஒரு ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்றால், மனிதத்துடன் கூடிய மனிதனாக வாழ வேண்டும் என்றால் அந்த விபூதியை பார்த்து அதோடைய உள்ளர்த்தத்தை தெரிந்து கொண்டு பூசு. அப்பதான் நம்ம மனிதம் உள்ள மனிதனாக இருக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். விபூதியை காலையில பூசலாமா? பூசலாம். மதியம் பூசலாமா? பூசலாம். சாயந்தரம் பூசலாமா? பூசலாம். தூங்குறப்ப பூசலாமா? பூசிக்குங்க, தப்பே கிடையாது. அப்ப தீட்டு தடங்கான இடங்கள்களை இடங்கள்ல வந்துட்டு பூசிக்கலாமா? பூசலாம், பூசலாம். அதுல எந்த தவறுமே இல்லை. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சிவன் இல்லாத அந்த சிவம் இல்லாத இடம் எங்கு அப்படிங்கிறத தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. அப்படி ஒரு இடம் இருக்கும் என்றால் அந்த நேரத்திலே, அந்த காலத்திலே, அந்த இடத்திலே நீங்கள் திருநீரை தரிக்க தேவையில்லை. அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து உதாரணத்திற்கு எடுக்கலாம், ஒரு மனிதன் வந்து உயிரை விட்டு விடுகின்றான் என்றால், நான் சொல்வது சவமோ பிணமோ, அந்த சவத்தை கூட குளிப்பாற்றி நெற்றி நிறைய விபூதி பூசுகின்ற பழக்கம் இருக்கிறதா இல்லையா?
இருக்கிறதல்லவா? அந்த உடலை, அந்த சவத்தை சிவமாக பார்க்கின்றோம், இறைவனாக பாவிக்கின்றோம். அப்ப நம்ம எந்த நேரத்திலும் விபூதியை தரிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சில பேர் இதுலேயும் குறை சொல்லலாம், அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு. உண்மை எதுவென்றால் சிவமில்லாத இடமெங்கோ அந்த இடத்தில் சிவ அந்த விபூதியை தரிக்க வேண்டாம். அப்படி ஏதாச்சும் ஒரு இடத்தை காமிங்க, அப்புறமா அதை பற்றி நம்ம பேசிக்கலாம். அற்புதமான விஷயம். ஒவ்வொரு விரலிலே எடுத்து பூசுவதற்கென்று தனி மகத்துவத்தை குறிப்பிடுவார்கள். அந்த வகையிலே பார்த்தீங்க அப்படின்னா நடுவிரலில் பூசக்கூடாது, கட்டை விரலில் பூசக்கூடாது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் மூன்று கோடுகளாக ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரலை இணைத்து திருநீரை எடுத்து நெற்றி நிறைய பூசலாம். அற்புதமாக இருக்கும். நீங்கள் அந்த திருநீரை தரிக்கிறீங்க அப்படிங்கும்போது வானத்தை பார்த்து அண்ணாந்து பார்த்து அப்படி பூசணும், நெற்றி நிறைய பூசணும். அப்படி பூசும் போது நெற்றியில் மட்டுமா இருக்கும் அப்படின்னா உடல் அங்கங்களில் எல்லாம் விழும், உடல் அங்கத்திலெல்லாம் விழும். ஏன் அந்த ஒரு துளி கூட பூமியிலே விழக்கூடாது, அவ் அவ்வளவும் சக்தி வாய்ந்தது, அதை வீணாக்க கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்றாங்கன்னா அண்ணாந்து பார்த்து அந்த ஆகாயத்தை பார்த்து விபூதியை தரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தரிக்கும் போது இருக்கின்ற ஆனந்தத்திற்கு ஈடு இணை எதுவுமே இருக்காது. அப்புறமா தீட்சை வாங்கினவங்களா இருந்தா முறைப்படி சில இடங்களை குறிப்பிட்டு சொல்வார்கள். அந்த இடங்களில் எல்லாம் வந்து நம்ம திருநீறு தரித்திருக்க வேண்டும். இல்லை என்றால் உடல் முழுவதும் நாம் பூசிக்கொள்ளலாம். சில அடியார்கள் எல்லாம் இருப்பார்கள், அப்படியே திருநீறு தர்றாங்க அப்படின்னா உள்ளங்கையில வாங்கி அப்படியே நெத்தி நிறைய பூசிப்பாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அப்பா என்ன ஒரு பக்தி அப்படின்ட்டு. ஏன்னா இன்றுமே இருக்கிறது அல்லவா, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லிட்டு அங்கே வாங்குற திருநீரை கூட கோவிலே விட்டு வர்றவங்க. அது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. வாங்கினது வரம், வரத்தை கோவிலிலே விட்டு வரக்கூடிய ஆட்கள் நம்ம ஆட்களாகத்தான் இருப்பார்கள், நம்ம ஆட்களாகத்தான் இருப்பார்கள். சிவன் கோவிலே போய் கொடுக்கின்ற பிரசாதம் அப்படிங்கிறது அந்த விபூதி, அது நீ வாங்கிய வரம், அந்த வரத்தை வேண்டாம் என்று விட்டு வரக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது நம்ம ஆட்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அது எவ்வளவு சொன்னாலும் வந்துட்டு அதை ஏற்றுக்கொள்வதற்கு யாருக்குமே மனமில்லை. சரி, அவர்களுக்கு கிடைத்த வரம் அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டியதுதான். அதனாலதான் சொல்றேன், திருநீர் வாங்குறீங்கன்னா தயவு செய்து சிவன் கோவிலே கொடுக்கப்பட்ட திருநீரை வீட்டில் வாங்கி வந்து வெய்யுங்கள். அது மா மருந்து, மா மருந்து அப்படின்னு சொல்லக்கூடியது. தீராத வினையெல்லாம் தீர்க்கின்ற திருநீற்றின் மகிமையை ஆஹ் பெருமக்கள் பாடியிருக்கிறார்கள். அதை கேட்டாலே புரியும். திருநீர் எல்லா நோய்களையும் குணமாக்கும் அப்படிங்கிறதையும், எல்லா என்ன சொல்றது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளில இருந்து நம்மை மீட்டு வரக்கூடியது திருநீர் அப்படிங்கிறது அதோட மகத்துவத்தை தெரிந்தவர்கள் கண்டிப்பாக அறிந்து வைத்திருப்பார்கள். அதனாலதான் சொல்றது, திருநீரை எப்பொழுது தரிக்கலாம், எப்ப வேணாலும் தரித்துக்கலாம், எந்த நேரத்திலும் தரித்துக்கலாம், தவறே இல்லை.
அதை வீணாக்கக்கூடாது, அது மாமருந்து. இன்னும் சொல்லுவாங்க இல்லையா, திருநீரை கையில வச்சுக்கிட்டு பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி, பஞ்சாட்சர மந்திரத்தை எத்தனை தடக்க வேணாம்னு சொல்லுங்க, அந்த திருநீரே ஏற்கனவே வந்து உருவேற்றி இருக்கக்கூடியது, அதீத சக்தி வாய்ந்தது. அதிலே நீங்கள் பஞ்சாட்சரத்தை சொல்லும் பொழுது இன்னும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்பொழுது உடல் அங்கங்கள் எல்லாம் நெற்றி நிறைய பூசிக்கொள்ளும் பொழுது சிவமாகவே மாறுகிறீர்கள். சிவமாக சிவமாகவே மாறுகிறீர்கள். உள்ளே எந்த பற்றற்ற நிலையிலே நீங்கள் அதை தரிக்கும் பொழுது சிவமாகவே மாறுவீர்கள். அப்படி ஒரு ஆனந்த நிலைக்கு செல்வீர்கள். அதைத்தான் நாம் சிவம் என்று குறிப்பிடுகின்றோம். சிவனாக என்று கூட இல்லை, சிவமாக அப்படின்ட்டு நம்ம குறிப்பிடுகின்றோம். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்ப இந்த திருநீரை பத்தி இன்னும் சொல்ல போனா ஆஹ் உயிர் சத்துக்கள் அப்படின்னு சில விஷயத்த சொல்லுவாங்க, உயிர் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த திருநீர் தயாரிக்கிற முறையில அந்த உயிர் பொருட்களையும் சேர்த்து தயார் சேர்த்து அந்த திருநீரை தயாரிக்கிறார்கள் என்றால் அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது சில சூட்சமம் தெரிந்த சித்த மெரு சித்த பெருமக்களோட வழித்தோன்றர்கள் அல்லது குருமார்கள் வந்துட்டு அதை சரியாக பயன்படுத்துவாங்க. அந்த உயிர் சத்து பொருட்களை எல்லாம் திருநீரிலே கலந்து அதை பயன்படுத்துவார்கள். அது ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது. அது நமக்கு கிடைத்தால் இன்னும் அதீத பலன்களை வழங்க வல்லது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படியே இல்லைனாலும் சிவன் கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த திருநீரை அவர் பாதத்திலே வைத்து வீட்டிலே தினமும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல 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 அந்த விபூதி அல்லது அந்த திருநீர் அப்படிங்கிறது அவ்வளவு உயிராற்றலை பெறும். அதை பின்னர் தரித்து கொள்வது அப்படிங்கிறது அந்த உயிர் சத்துக்களை சேர்த்த பின் அந்த திருநீர் என்ன பலனை உங்களுக்கு தருமோ அதே பலனை தரக்கூடியது பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூசுகின்ற திருநீரு அப்படின்னு சொல்றது. அப்ப ஒரு கோவில்ல வாங்குற திருநீரு வீணாக்க கூடாது. இந்த சிவனடியார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்தல யாத்திரை போகும்போது எல்லா ஆலயங்களிலுமே திருநீரை வாங்கி ஒரு பையில போட்டு வச்சுப்பாங்க. எல்லா திருநீரும் அதுல கலந்துருக்கும். எல்லா ஆலயங்களோட திருநீரும் அதுல கலந்துருக்கும். எந்த நேரமாக இருந்தாலும் எல்லா இறைவனும் ஒன்றுதானே, நமக்கு பெயர்கள் நாமங்கள் தான் வேறே தவிர இறைவன் ஒன்றுதானே. அப்படியே உள்ள இருந்து எடுத்து அப்படி நெத்தி நிறைய பூசிட்டு போறவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. இறைவனோட அனுகிரகம் அப்படியே கிடைக்கும். அதே போல நீங்கள் எங்க போனாலும் சரி, ஒரு சின்ன பை மாதிரி திருநீருக்குன்னு பை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பையில எல்லாத்தையும் சேரச்சுக்கிட்டே இருந்தா நோய் நொடி வருது, இல்லை ஏதேனும் கஷ்டங்கள் வருகிறது அப்படிங்கும் போதெல்லாம் இறைவனுடைய மந்திரத்தை சொல்லி நெற்றி நிறைய எடுத்து பூசிக்கொள்ளுங்கள், எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகும்.
மற்றவர்கள் ஏதேனும் கஷ்டப்படுகின்ற சூழ்நிலையில இருக்கிறார்கள் என்றாலும் கூட அந்த பையிலே இருந்து தல யாத்திரை போய் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச அந்த திருநீர் பிரசாதம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அவருக்காக வேண்டிக் கொண்டு அவர் நெற்றியிலே அதை தரித்து விடுங்கள். அவருக்கு எவ்வளவு பட்ட எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக அவர் எதிர்கொண்டிருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகி போகும். சூரியனை கண்ட பனி போல விலகி போகும். யமபயம் இருந்தாலும் சரி, இன்னும் இனம் புரியாத கவலையாக இருந்தாலும் சரி, எல்லா கவலைகளிலுமே இருந்து நம்மை வெளியே கொண்டு வருமானால் அது அந்த திருநீருக்கு அந்த மகிமை உண்டு. அதை அனுபவபூர்வமாக உணர்ந்ததின் காரணமாக அடியேன் இங்கே எடுத்து கூறி இயம்புகின்றேன். திருநீர் அற்புத மருந்து. பூசும்போது கொஞ்சோண்டு வாயில போட்டுக்கலாம். மருந்து வெளியே பூசும்போது அகந்தையை அளிக்கின்ற மருந்து, வாய்க்குள்ளே போட்டுக்கொள்ளும் பொழுது உள்ளே இருக்கின்ற பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய மருந்து அப்படின்னு சொன்னா அது திருநீரை நாம் சொல்ல முடியும். இப்போ இந்த பாக்கெட்ல வர்றது இதெல்லாம் நம்ம திருநீர் அப்படின்னே சொல்ல முடியாது, கெமிக்கல்லாம் கலந்து வருது இல்லையா. நல்லா தெரிஞ்சவங்க மாட்டுச்சாணத்தை பக்குவப்படுத்தி புடம் போட்டு கொடுத்தாங்கன்னா வாங்கி பயன்படுத்துங்க, அது ரொம்ப சிறப்பு. அதுவுமே இப்போ வியாபார நோக்கில் சில பேர் நேரடியாக அந்த முறைகளெல்லாம் இல்லாமல் பசுமாட்டு சாணத்தை எடுத்து தயாரித்து கொடுக்கிறார்கள். நல்லா தெரிந்தவர்களாக இருந்தால், முறையாக செய்பவர்களாக இருந்தால், அதிலும் இறைவனுடைய மந்திரத்தை ஓதி அதை புடம் போட்டு உங்களுக்கு எடுத்து கொடுத்தார்கள் என்றால் அது அற்புதமான பலனை வழங்கக்கூடியதுங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.
விபூதியை பயன்படுத்தும் முறை அப்படிங்கிறத தான் பார்க்கறோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த ஐயப்பாடானது இருந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு சில பேர்த்துக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த பகுதியை தாண்டி போகும்போது நீங்கள் இந்த விபூதியை பார்க்கறது ரொம்பவே கடினம். அதை வந்துட்டு பெரிய பொக்கிஷமாக பார்ப்பார்கள் மற்றவங்க எல்லாம். நம்ம தமிழகத்தில் தான் இந்த விபூதியோட பயன்பாடு மிகவும் அதிகம். இது குறிப்பிட்டு சொல்லப்போனால் இயற்கை மருத்துவத்தில் இது ஒரு மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். தலையில் இருக்க நீர்க்கட்டை எடுக்கிறதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு சொன்னோம்னா, மருந்து அப்படின்னு சொன்னோம்னா இந்த விபூதியை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. சரி, இப்போ கோவிலில் விபூதி பிரசாதமானது கொடுக்கப்படுகிறது அப்படிங்கும் போது நம்ம சில விஷயத்தை கவனிக்கணும். அந்த இடத்துல வாங்கும்போது தலை வணங்கி வாங்க வேண்டும். அதை நெத்தியில் தரிக்கும் பொழுது நீங்கள் ஆகாயத்தை பார்த்து நெத்தியில் மூன்று விரலை கொண்டு எடுத்து பூசலாம். இல்லைன்னா வாங்கின மாதிரியே பூசிப்பாங்க. சிவனடியார்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே அவங்க உடம்புலையும் அது விழுகும். அது அப்படியே அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு தரிக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. சில பேர் கீற்று போல வந்து வைத்துக்கிறாங்க, சில பேர் வைக்கிறதே தெரியாமல் வச்சுக்கிறாங்க, அப்படியே இருக்கிறதே தெரியாது, ஒரு புள்ளி மாதிரி இருக்கும். அது அவரவர் விருப்பம் என்றாலும் கூட எப்பவுமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இது புனிதமான விஷயம், உடலை புனிதப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். என்ன, எப்படி அது புனிதமாக்குகிறதுனா, இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், சில பேரெல்லாம் உடல்நிலை சரியில்லைன்னா கூட என்னன்னா அப்பா அப்படின்னு அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நெத்தியில் விபூதியை பூசிட்டு கொஞ்சமாக நாக்கில் வச்சுட்டு சரியாக போயிடும் அப்படின்ட்டு போவாங்க. உண்மையாலுமே சில பேர்த்துக்கு சரியாகிடும். ஏன்னா அது ஒரு அரும்பெரும் பொக்கிஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நால்வர் பெருமக்களில் அந்த பொக்கிஷத்தை பற்றி பாடியது வந்து மிக அதிகம். மந்திரமாவது நீர் அப்படிங்கிற மாதிரி அதோட பெருமைகளை வந்துட்டு நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு பொக்கிஷம்னா விபூதி. இப்போ உடல்நிலை சரியில்லை, நான் அணிந்து கொள்ளலாமா தரித்து கொள்ளலாமான்னா தாராளமாக தரித்து கொள்ளலாம். இல்லை எங்கேயாவது வந்து கோவிலுக்கு போயிட்டு வரேன், நிறைய விபூதி கொடுத்துட்டாங்க, அதை பூசிட்டு மீதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா? அதுலேயும் குறிப்பாக சிவாலயத்தில் கொடுத்த விபூதியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா? ஐயா அது பொக்கிஷம் ஐயா, தாராளமாக வீட்டுக்கு எடுத்து வாருங்கள். அது பொக்கிஷம், அதை வீட்டில் வைக்க வேண்டும். கோவிலில் தூண்கள்லையும் அங்கே சுவர்களிலும் கொட்டுவதற்கு விபூதி அல்ல, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அது வாங்கின வரத்தை அப்படியே கொடுத்துட்டு வர்ற மாதிரி ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, தெளிவாக தெரிஞ்சுங்க. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அதை பயன்படுத்தலாம். மனது ரொம்ப கடினமான நேரத்தில் இருக்கும்போது அதை எடுத்து நெத்தியில் தரித்து கொள்ளும் போது அதற்கான விடை உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அதிலிருந்து வெளிவரக்கூடிய தீர்வானது கட்டாயமாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே உங்களுக்கு தேவையில்லை. இப்போ சில பேர் வந்துட்டு உடல்நிலை சரியில்லாதனால நான் குளிக்கிறதில்ல, அந்த நேரங்களில் நான் விபூதி பூசலாமா? அதே போல் பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் விபூதியை அணிந்து கொள்ளலாமா? அது தீட்டுன்னு சொல்கிறாங்களே, அணிந்து கொள்ளலாமா? அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்விகள் எழுவது அல்லவா? தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். விபூதிக்கு எந்த தீட்டும் கிடையாது. விபூதியால் தீட்டு போகும் சொல்லப்போனால். அதாவது உடலை சுத்தப்படுத்துவது சுத்தப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மனதையும் சுத்தப்படுத்துவது இந்த விபூதி பிரசாதம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி என்று பார்த்தால் இப்போ உடல்லிருந்து உயிர் பிரிந்ததுக்கப்புறம் உடல் சவமானதுக்கப்புறம் கூட அந்த சவத்துக்கும் வந்து விபூதியை பூசுவார்கள், பார்த்திருப்பீர்கள். அப்போ எந்த இடத்துக்கு அது தீட்டு அப்படிங்கிறது பொருந்தும் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கணும். மருத்துவ ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி. விபூதியை வந்து தாராளமாக ஈஸ்வரனை நினைத்து அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து நெற்றியில் தரித்து கொள்ளலாம். அது நம் உரிமை, நமது அடையாளம், அதே போல் நம் பண்பாடு அப்படிங்கிற விஷயம் அதில் நிறைந்து காணப்படுகிறது. இப்பெல்லாம் நிறைய பேர்த்த வெறும் நெத்தியோடு பார்க்குறக்கே ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. ஏன்னா அதில் என்ன அப்படின்னு தெரியல, வெறும் நெத்தி அப்படிங்கிறது அதாவது அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அது அடையாளங்களுக்காக அல்ல, மருத்துவத்தின் ரீதியாகவும் இன்னொன்று நம்மளோட பண்பாட்டின் ரீதியாகவும் நாம் விபூதி தரித்து கொள்வதோ அல்லது திருமல் இட்டுக் கொள்வதோ நம்மளுடைய பாரம்பரியம். அதை எப்படி நம்ம மறக்கிறோம் அப்படின்னு தெரியல. குறைந்தபட்சம் ஒரு கீற்று அளவாவது நெற்றியில் இருக்க வேண்டாமா? குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டாமா? அதை பற்றி அருமை பெருமைகளை முதலில் நாம் தெரிந்து கொண்டால்தான் நம் மற்றவர்களுக்கோ அல்லது நமது குழந்தைகளுக்கோ சொல்ல முடியும். அதனால தான் சொல்கிறது. அதனால் இனிமேல் ஆலயங்களுக்கு போகிறீங்கன்னா விபூதி தந்தால் வாங்கிக்கோங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த சூழ்நிலையிலும் விபூதியை பயன்படுத்தலாம். பிரயாணத்தப்ப நம்ம பிரயாணத்தப்ப சாமி கும்பிட்றது இல்லையா? கோவிலை பார்த்தோமே கையெடுத்து கும்பிட்றோம் இல்லையா? அது தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தாலுமே இருக்கட்டுமே, கோயிலை பார்த்தா டக்குன்னு நம்மளை எரியாமல் கையெடுத்து கும்பிடுவோம். அப்போ அது தவறாகாதா? கிடையாது. இப்போ மனதார நீங்கள் தெய்வத்தை வழிபடும் பொழுது தீட்டு தடங்கள்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கு விபூதி வந்து விதிவிலக்கு, நீங்கள் அணிந்து கொள்ளலாம் அந்த நேரத்தில். அதை தெரிந்து கொள்ளுங்கள். கட்டாயமாக இந்த விபூதியோட மகிமையை தெரிந்து கொண்டால் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் நண்பர்களே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।